Maaran சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. நம்ம கண்மணியை வந்து செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் வள்ளி வந்து ஒருத்தவங்கள தந்திரமான முறையில் வந்து வர வச்சிருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து கண்மணி கையை பிடிச்சி பார்க்கலான் இருக்கிறப்ப போஸ்ட் வந்துடுது. உடனே கையை வந்து டக்குன்னு எடுத்துடுறாங்க. வள்ளி வந்து கடுப்பாயிடுறாங்க. அந்த போஸ்ட் வந்து நம்ம ராமச்சந்திரனுக்கு தான் வந்திருக்கு. அவங்க ஃபுல்லாக படித்து பார்த்தோன்னே என்ன மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருக்காங்க ச்சே அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. நேற்று ஒரு பையன் அனுப்பிச்சவன் தான் இன்றைக்கி அனுப்பிச்சி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து நம்ம வள்ளி வந்து படிச்சிடுறாங்க. பேரதிர்ச்சியாகி நிற்கிறாங்க அந்த இடத்துல. என்னம்மா கண்மணி, உன்னோட ரிப்போர்ட்டு தாம்மா, நீ என்னவா இருக்கேன்னு தெள்ள தெளிவாக வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து அவங்க பாட்டத்தின் உச்சத்துக்கு போயிடுறாங்க நம்ம கண்மணி. அவனுக்கு நேற்று நம்ம பணம் தரோம் தானே சொல்லியிருந்தோம். கண்மணி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவன் மட்டும் பணத்தை எடுத்துகிட்டு போயிருந்தானா இவ்வளோ பெரிய பிரச்சனையில் நான் மாட்டிருக்கவே மாட்டேன். இப்போ என்னால் சேர்த்து நம்ம குடும்பமும் அசிங்கப்பட்டு நிற்க போதேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அத்தை பார்த்து பேசாத, இதெல்லாம் எங்களுக்கு துளி கூட நம்பிக்கை இல்லை. நான் தான் ஆரம்பத்துலேருந்து சொன்னனே, இவ வேணா வேணான்னு. யாராவது ஒருத்தராவது கேட்டிங்களா? என்னை வாய் அடைக்கிறதுலே தாண்டடா குறியா இருக்கீங்க. எப்படியோ ராமச்சந்திரன் ஒரு மூலையில் இருந்தா மாறன் நீ ஒரு மூலையில் இருப்ப. ஆனால் இந்த விஷயத்தில் மட்டும் எப்பட்றா எல்லாரும் வந்து சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதிரியே இருக்கீங்க. எங்களை ரொம்ப அசிங்கப்படுத்திடாதீங்க. நான் தான் சொன்னேனே, இவங்க இது மாதிரி தான் பழி வாங்க தான் நம்ம குடும்பத்துக்கு வந்து வந்திருக்காங்க. இது வெளி உலகத்துக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகுன்னு தெரியுமா? அத்தை தேவையில்லாமல் கண்மணி மேலே பழி போடுற வேலையெல்லாம் வச்சுக்காத. யார் வேணாலும் எப்படி வேணான்னு சொல்லட்டும், நான் கண்மணியை சந்தேகப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பாத்தியா, உன் மேலே மலை போல நம்பிக்கை வச்சிருக்கான். அப்படி இருக்க சூழ்நிலை அவனுக்கு போய் எப்படி நீ இப்படியெல்லாம் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. நான் இதுக்கு தான் வேணாம் வேணான்னு சொன்னேன், நீ எங்களை பழி வாங்க தான் வந்திருக்கேன்னா முத நாளே எங்களுக்கு சாப்பாட்டில் ஏதாவது வச்சு கொடுத்துருந்தா கூட நாங்கள் நிம்மதியாக சாப்பிட்டு அசந்து தூங்கியிருப்போமே. அதை விட்டுட்டு ஏண்டி எங்களை இது மாதிரி போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் வந்து வெளியில் வந்து அரசல் புரசலாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. கண்மணியை கூட்டிகிட்டு போயிட்டு அவளும் கண்மணி கரெக்டாக இருக்கான்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துடலாம். ஏங்க நாங்கள்லாம் ஏழைங்க தான், எங்கள்கிட்ட காசு பணம் பெருசாக வந்து இல்லை. இந்த கல்யாணத்தை எவ்வளோ கஷ்டப்பட்டு நடத்தணும்னு எங்களுக்கு தெரியும். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் உண்மையிலே இந்த மாதிரி பிரச்சனைனா நாங்கள் எப்பயோ போயிருப்போங்க. தேவையில்லாமல் எங்கள் குடும்பத்தை சந்தேகப்படாதீங்க, அதுவும் கண்மணியை சந்தேகப்படாதீங்க. நான் இதுக்கு தான் இந்த கல்யாணமே வேணாம் வேணான்னு தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டேன். அண்ணன் தான் எதுவும் கேட்காம இருந்தாங்க. இப்போ இது மாதிரிலாம் பிரச்சனை வருது. என்னங்க நானே எதுவும் மொட்டை கருதாசி எழுதுன மாதிரியோ இப்போ நானே வந்து ரிப்போர்ட் வார்த்த மாதிரியும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இது எல்லாம் உங்கள் பொண்ணு சம்மந்தப்பட்ட விஷயம். நீங்கள் இது மாதிரி தான் சொல்லியே தெரிஞ்சுதான் இருங்க வந்துடுறேன்னு சொல்லிட்டு கண்மணி சாப்பிட வேண்டிய விஷயத்த வந்து பத்திரமா எடுத்து வச்சுருக்காங்க அந்த இடத்துல. இந்த இதுக்கு என்ன சொல்கிறீங்க? இது இந்த கால பீரியடில் வந்து சாப்பிடக்கூடிய மாத்திரையா, அது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம வள்ளி இதை கேட்டோன்னு பேர் எதிர்ச்சியாகிறாங்க. நேத்தி மொட்டை கருடாசி, இன்னைக்கு ரிப்போர்ட்டு, நான் வந்து கண்மணி சாப்பிட வேண்டியதை அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாத்திரை என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டேன்னா அவங்க இந்த மாதிரி காலகட்டத்தில் சாப்பிட்றதுன்னு சொன்னாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. கண்மணி மேலே சந்தேகப்பட அந்த துளி கூட வந்து எனக்கு காரணமே கிடையாதுன்னு ராமச்சந்திரன் வந்து சொல்லிடுறாங்க. வள்ளி நீ சொல்கிற மாதிரிலாம் எதுவும் வந்து பரிசோதனையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, எப்படின்னு நான் சொன்னால் மட்டும் கேட்கவே மாட்டியா? என்ன இஷ்டத்துக்கு நீ மாட்டு முடிவு எடுக்கிற? நான் சொன்னாதான் இங்கே யாரும் கேட்க மாட்டாங்களே, இந்த வீடே உன்னை மலை போல நம்பிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ ஏன் இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்க? ஏங்க எங்களை வார்த்தையால் இது மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும்போது, வீரா எல்லாத்துக்கும் வந்து பேச்சுக்கு பேச்சு வார்த்தையை வந்து சொல்லுவியே, எங்கள் அக்கா எப்படி நல்லவங்க தெரியுமா, எங்கள் அண்ணன் எப்படியெல்லாம் வளர்த்தாங்க தெரியுமான்னு சொல்லிக்கிட்டே இருப்பியம்மா. யார் வீட்டு இதையோ எங்கள் வீட்டு வாரிசுன்னு சொல்லலான்னு பார்த்தியா? இதை விட அசிங்கம் வேற எதுவும் இருக்கா? உங்களை நல்ல குடும்பம்னு நினச்சி தான் ராமச்சந்திரன் வந்து உங்களை வந்து செலக்ட் பண்ணாங்க. நாங்கள் பண்ண தப்புனால, அதுவும் தெரியாமல் நடந்த விஷயத்துக்கு ராமச்சந்திரன் எவ்வளோ பெரிய மனசு இருந்தா தண்டபாணி பொண்ணை வேணான்னு சொல்லிட்டு உங்களை வந்து செலக்ட் பண்ணியிருப்பான். இது உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க நம்ம வள்ளி. புரியாமலாம் இல்லைங்க, நல்லாவே புரியுது. நாங்கள் வந்து வேறு அர்த்தத்தில் தான் சொல்கிறோம். எங்களுக்கு உண்மையிலே இந்த கல்யாணம் வந்து பண்ணியிருக்கக்கூடாது தான், எங்கள் சக்திக்கு மீறி வந்து ஆசைப்பட்டோம், அதனால தான். ஏமா காசு பணத்தில் ஏமாந்துருந்தா கூட போய் தொலையுதுன்னு விடலாம், இல்லை ஒட்டுமொத்த சொத்தும் போனாலும் பரவாயில்லன்னு சொல்லலாம், திருப்பி சம்பாதிக்கலாம், இல்லை சம்பாதிக்காமல் இருக்கலாம். ஆனால் இந்த விஷயத்தில் வந்து உன் பொண்ணு பொய் சொல்லியிருக்கானா நான் என்னம்மா சொல்லுவேன்? உனக்கு இது மாதிரி உங்கள் வீட்டில் இது மாதிரி பிரச்சனை வந்தால் நீ என்னம்மா பார்த்துக்கிட்டு இருப்ப? அப்பயும் இது மாதிரி தான் வந்து மருமகளை வந்து நம்புவியா? இது நாங்களாக ஏற்பாடு பண்ண கல்யாணம் தான், அதுவும் என் அண்ணன் வந்து விருப்பமே இல்லாமல் நான் சொன்னதையும் கேட்காம இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொன்னது தான், அதான் பிரச்சனையே. கண்டிப்பாக வந்து சோதனை போட்டு பார்த்தே ஆகணும், சந்தேகம்னு வந்துருச்சுல நிவர்த்தி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம வள்ளி இதை கேட்டோன்னே மாறன் வந்து கடுப்பாயிட்டாங்க. அத்தை தேவையில்லாமல் நீ அளவுக்கு மீறி போயிட்டு இருக்க, அவ்வளோதான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லும்போது, கண்மணி மேலே உனக்கு என்ன சந்தேகம், உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம ராகவனும் வந்து சண்டைக்குன்னு வந்து நிற்கிறாங்க. டே ராகவா, உனக்காக தான் பேசுகிறேன், எனக்கு சந்தேகமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது வீரா வந்து அதிரடியாக வந்து பேசிடுறாங்க. உங்களுக்கு சந்தேகம் அவ்வளோதானே, சரி இப்பயே வந்து நம்ம போகலாம் அந்த இடத்துக்குன்னு சொல்லிட்டு கண்மணியை கூட்டிகிட்டு அந்த இடத்துக்கு வந்து குடு குடுன்னு போயிட்டு இருக்காங்க. நம்ம ஒட்டுமொத்த குடும்பமும் ராமச்சந்திரனோட ஃபேமிலி ப்ளஸ் வீராவோட என்டையர் ஃபேமிலியும் போகிறாங்க. வீராவோட அம்மா மட்டும் ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. இது மாதிரிலாம் நடக்கும்னு எதிரே பார்க்கல, என்னை மன்னிச்சிருங்க, என் பொண்ணு ரொம்ப தங்கமான பொண்ணு, நான் என்னமோ வேணும்னே வந்து பழி போட்டு எங்கள் குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும்னு நினச்சேன்னா எல்லாரும் முன்னாடி வந்து பேப்பர் வந்திருக்கு. இப்போ சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்து விசாரிச்சுட்டு அப்படியே பத்து பேர் வந்து ஐம்பது பேர்கிட்ட சொல்லுவாங்க, ஐம்பது பேர் நூறு பேர்கிட்ட சொல்லுவாங்க. இதெல்லாம் எங்களுக்கு தேவையாங்கிற மாதிரி தான் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம வள்ளி, மற்றவங்க பேசுறதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை. இது மாதிரி ஒரு இழிச்சுவாய பையன் மாப்பிள்ளையா வேணும் தானே நீங்கள் ஆசைப்பட்டீங்க, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லும்போது உள்ளே வந்து கண்மணி கையை பிடிச்சி அப்படியே வந்து சோதிச்சு பார்க்குறாங்க. அவங்களுக்கு சந்தேகமாயிடுது. அதே மாதிரி தான் வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. இருப்பினும் ரெட் கலர் எல்லாத்தையும் எடுத்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல அந்த மருத்துவர் அப்படியே எடுத்துட்டு அங்கே வந்து சோதிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நாங்கள் எப்போதுமே வந்து உங்கள் பக்கம் தான் நிற்போம். கண்மணி என்றைக்குமே வந்து தப்பு செஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை, எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. நாங்கள் சந்தேகப்பட்டால் தான் உண்டு. வள்ளி வந்து ரொம்ப ஆதங்கப்பட்டு இது மாதிரி பேசுகிறா, எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்குது, அதனால் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இருப்பினும் வந்து கண்மணி வந்து இது மாதிரி இருக்கிறதுனால அவங்க வந்து நடுங்கிக்கிட்டு இருக்காங்க. அச்சச்சோ, வெளியில் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகுது, அம்மா வேற சொன்னாங்களே இது மாதிரி இருக்கிறது மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா நாங்கள் எப்பயோ போயிருப்போன்னு.